புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
ஏன்னா 900 கோடி அபராதம் கட்டுறாங்களே, அதுக்கு வட்டி என்னாச்சு? வட்டியை வச்சாலே கவர்மெண்ட் நடந்துரும் இல்லையா? இப்ப நாட்டினுடைய முதல்வர் வெளிநாடுகளுக்கு போய் முதலீட்டை ஈர்த்துட்டு வரேங்காரு. அப்படி எவ்வளவு ஈர்த்துட்டு வராருன்னு கேட்டா 500 கோடி, 600 கோடி, 900 கோடி ஈர்த்துட்டு வராரு. இந்த ஆளு ஃபைனே 900 கோடி கட்டுறாப்ல. அப்ப இவற்றை இருக்கிற விஷயத்தை உள்ள போட்டாலே கவர்மெண்ட் கஜானாவுக்கு முதலீடு போதும். நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னா திமுகனுடைய ஏழைகளை பத்தி பேச போறோம். திமுகவுல ஏழைகளா? ஏங்க திமுக ஏழைகளா என்ன தம்பி அப்படின்னா, ஆமாங்க இருக்கிறாங்க. திமுக ஏழைகள் இருக்கிறாங்க. ரேஷன் கடையில வரிசையில் நின்றுதான் அரிசி வாங்கி சாப்பிடுறாங்க. திமுக என்றாலே ஏழைகளின் கூடாரம் தானே. ஏழை எளிய மக்களுக்கான கட்சி தானே அந்த கட்சி. ஏழைகள் இருக்கும் வரை இலவசம் தொடரும் என்று சொன்ன கட்சி தானே அந்த கட்சி இல்லையா? ஏழ்மை ஒழிச்சாச்சு. ஏழைகளில் ஒருவரை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க தம்பி டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போட்டு ஒரு ஆப்பை பின் பண்ணி விடுறேன், ஒரு மெசேஜ். அதுல ஒரு ஆப் லிங்க் இருக்கும், போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருத்தர் தான் அந்த ஆப்பை தொடங்கியிருக்காரு. அது யாருப்ப அந்த ஒருத்தர்னு கேட்டீங்கன்னா நானே தான், வேற யாரும் இல்லை. சரி, அடுத்த விஷயத்துல சொல்ல வரேன். திமுகனுடைய ஏழைகள் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவில் ஏழைகளா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்குல்ல? எனக்கும் சந்தேகம் வந்துச்சு. ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அந்த நியூஸை பார்த்தீங்கன்னா அந்த கார்டு போட்டு விட்றேன் பாருங்க. ஜெகத் ரட்சகன் பேர் பார்த்தீங்களா, அப்படி சமஸ்கிருதத்துல செம்மையா வச்சிருக்காப்ல. கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் இடி அவங்களுக்கு என்ன செய்யுது, ஃபைன் பண்ணிருக்குது, அபராதம் விதிச்சிருக்குது. அபராதமே 900 சில்லற கோடி கட்டுறாருன்னா சொத்து மதிப்பு எத்தனை கோடி இருக்கும்? வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததுல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அபராதம் மட்டும் வச்சிருக்குது. அவரை கைது பண்ணல, இன்னும் தூக்கி உள்ள போடல, கட்சியிலிருந்து தூக்கல. அப்ப இவங்க சொத்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 50 காலேஜ் மட்டும் தாங்க வச்சிருக்காப்ல நம்ம ஆளு. Polytechnic, ITI, arts and science, engineering college, கல்யாண மண்டபம், petrol bunk, cinema theatres, mall, போகலாம், அடிக்கிட்டே போகலாம். அதுல இடையில பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் நம்ம ஆள் வச்சிருக்காப்ல. கல்வி தந்தை அப்படின்ற பேர்ல, கல்வி வள்ளல்கள் அப்படின்னு சொல்ற பேர்ல பல பேருங்க கல்வி வியாபாரம் தான் பாக்குறான். பிணவரையில பணத்தை ஒளிச்சு வச்ச புண்ணியமா இவர் தான். உங்ககிட்ட பணம் மிச்சமா இருக்குதுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? பேங்க்ல போடுவீங்க, நிறைய இருக்குது மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுவீங்க, ஷேர்ல போடுவீங்க, நிலம் வாங்கி போடுவீங்க, கோல்டு வாங்குவீங்க, கார் வாங்கிக்குவீங்க, நல்ல ட்ரெஸ் துணிமணிகள் வாங்கிக்குவீங்க, பெரிய வீடு வாங்குவீங்க. அதையும் தாண்டி ஒருத்தர் மிச்சம் இருக்குன்னா என்ன பண்ணுவாரு? யார்ட்டையும் கொடுக்க கூடாதானா? என்ன பண்ணுவீங்க? ஒளிச்சு வைப்பீங்க இல்லையா? 900 கோடி பிணவரையில இருந்து எடுத்திருக்காங்க.
இடி ரைடு பண்ணப்போ பிணவரையில பணம் இருக்குன்னு போட்டு கொடுத்தவங்க அந்த கட்சிக்காரங்க தான். அதான் மேட்டர், இதுல முக்கியமான மேட்டரு. எவனுக்குமே கொடுக்காம ஒத்தியில 2.5 கோடி சம்பாதிக்கிற, ஒளிச்சு வைக்கிற, வேணுங்கிற சொத்து உங்ககிட்ட இருக்குது. ஆனாலும் பணத்தை ஏழை கஷ்டப்படுற ஏழை திமுக காரன் கொடுக்க விருப்பம் இல்லைன்னு திமுக காரன் தான் போட்டே விட்டது. அவரை உள்ள போட்டு விட்டாங்க. 900 கோடி கட்டுறாருங்க. எது அபராதம் மட்டும். திமுக உடன்பிறப்புகள் யாருமே அதை பத்தி பேசல. இந்த சீப்பு செந்தில் புரோட்டா வச்சு பையன் வாயே திறக்கலைங்க. அதை பத்தி வாயே திறக்கல. ஏன்? உண்மை வெளியே வந்துடும். அந்த நாய்க்கு 200 ரூபா தானே பேமெண்ட், எப்படி திறக்குவாங்க? ஏன்னா 900 கோடி அபராதம் கட்டுறாங்களே, அதுக்கு வட்டி என்னாச்சு? வட்டியை வச்சாலே கவர்மெண்ட் நடந்துரும் இல்லையா? இப்ப நாட்டினுடைய முதல்வர் வெளிநாடுகளுக்கு போய் முதலீட்டை ஈர்த்துட்டு வரேங்காரு. அப்படி எவ்வளவு ஈர்த்துட்டு வராருன்னு கேட்டா 500 கோடி, 600 கோடி, 900 கோடி ஈர்த்துட்டு வராரு. இந்த ஆளு ஃபைனே 900 கோடி கட்டுறாப்புல. அப்ப இவற்றை இருக்கிற விஷயத்த உள்ள போட்டாலே கவர்மெண்ட் கஜானாவுக்கு முதலீடு போதும். எதுக்கு அமெரிக்க பயணம்லாம் போறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. நல்லா பாருங்க மக்களே, இந்த நாட்டுல திமுகனாலே ஏழைகள் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. வெறும் 900 கோடி தான் பயன் கட்டுறாங்க, அவ்வளவு ஏழைகளா இருக்காங்க. ஆனா பாருங்க, கழகத்தின் தொண்டர்கள் இன்னமும் ரேஷன் கடையில வரிசையில் நிக்கிறாங்க இலவச அரிசிக்கு. 200 ரூபாய்க்கு பிச்சை எடுத்த தொண்டர்கள், திமுக ஓட்டு போட்ட தொண்டர்கள் இன்னும் ரேஷன் கடையில வரிசையில் நிக்கிறான். அந்த ஓட்டை வாங்கிட்டு மேல போனவன் 900 கோடி வரி மட்டும் கட்டுறான். இத்தனை காலேஜ், இத்தனை பள்ளிக்கூடம் வச்சிருக்கான். ஆரம்ப கால அவனோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா மெக்கானிக் வேலை பார்த்திருக்காங்க, எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்திருக்காங்க, பிளம்பர் வேலை பார்த்திருக்காங்க, டிராக்டருக்கு டிரைவரா போயிருக்காங்க. இன்னைக்கு சொத்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி. ஜெகத் ரட்சகன். இலங்கையில நிலக்கரி சுரங்கம் வச்சிருக்காங்க, பவர் பிளான்ட் வச்சிருக்காங்க. எப்படிங்க இதுல காசு வந்தது? நீங்க போட்ட ஓட்டு, நீங்க போட்ட ஓட்டு, திருடனை பார்த்து ஓட்டு போட்டீங்கல்ல, அது உங்களுக்கு தேவைதான் அப்படின்னு சொன்னா நம்மள பூமரன் கிள்ன்றுவாங்க, கருத்து சொல்ல வந்தாண்டா அப்படின்றாங்க. கழக உடன்பிறப்புகள்கிட்ட சில கேள்விகளை மனதிலிருந்து நீங்க கேளுங்க. என்னைக்குடா உங்களுக்கு அறிவு வரப்போகுதுன்னு கேளுங்க. நீ ஓட்டு போடுற, திமுகவுக்கு ஓட்டு போடுற, திமுக ஓட்டு போடுற, திமுகவோட தொண்டரா இருந்துட்டு போ, தப்பு கிடையாது, உன் கட்சிக்கு நீ ஓட்டு போடுற. ஆனால் உங்ககிட்ட ஓட்டை வாங்கிட்டு போறவன் ஏழையா? போன தேர்தலில் சொத்து மதிப்பு எவ்வளவு, இந்த தேர்தலில் சொத்து மதிப்பு எவ்வளவு, எவ்வளவு வந்துச்சு, எப்படி சம்பாரிச்சான்? எம்எல்ஏக்கு சம்பளம் முன்னாடி 55,000 ரூபாய், இப்ப 1,05,000 ரூபாய். 1,05,000 ரூபாய் சம்பளம் வாங்குற அந்த எம்எல்ஏ வேலையில இத்தனை கோடி எப்படி சேர்த்தான்? நம்ம சொந்தக்கார பேருக்கு பல பேர் சாஃப்ட்வேர் வேலை பார்க்குறாங்க, பேங்க்ல மேனேஜர் வேலை பார்க்காங்க. யாருமே 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்கினா கூட இவ்வளவு சொத்து சம்பாதிக்கலையே. எம்எல்ஏவோட சம்பளம் 1,05,000 ரூபா தானே, கலெக்டர் சம்பளத்தோட கம்மி தானே. எப்படி அதிகமாக சொத்து சேர்க்க முடிஞ்சது? இந்த கேள்வியை நீங்க கேட்கணும், நீங்க கேட்கணும். அப்பதான் மலையை திருடுறது யாரு, மண் ஆட்டை போடுறது யாரு, இதெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். ரோடு போடுற காசுல பாதி ஆட்டை போடுறது யாருன்னு உங்களுக்கு தெரிய வரும். நீங்க கேட்க மாட்டேன்னு இதெல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் இந்த புரோட்டா வச்சு செந்தில்வேல் மாதிரியான புரோட்டாக்கள் கேட்க மாட்டானுங்க, கேட்கவே மாட்டானுங்க. இடுப்பு வாய்ங்க திமுகவுக்காக பேசுறாங்களே ஃபெய்டு மவுத் பீஸ், இவன் இவனும் பேச மாட்டான்.
ஏன்னா இவங்களுக்குலாம் ஒரு பெரிய தொகை கைமாறுது, மக்களை முட்டாள்களாக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படின்ற பேர்ல இருக்கிற ஊடக திருடர்கள், திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய மீடியாக்கள் இந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணி வேற நடிகர் பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவான். வேற நடிகர் பிரச்சனையை நடிகை பிரச்சனையை கொண்டு வந்து விடுவான். இந்த கிளுகிழுப்பான மேட்டரை போட்டு இதை மறக்கடிச்சிருவான். காரணம் என்ன? நீங்க யோசிச்சிட்டீங்கன்னா அரசியல் பிறந்துரும். யோசிச்சிட்டீங்கன்னா சீமான் உள்ள வந்துருவாரு. அப்ப நம்ம ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக ஒரு அரசியல் விஷயத்த பண்ணி ஆகிட்டு இருக்குது. நீங்க வாக்கு செலுத்துற ஒவ்வொரு முறையும் நீங்க ஓட்டு போடுற, உங்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போறவன் அவனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரிஞ்சுக்கிடுங்க. பணம் இருக்கிறப்ப உங்களுக்கு நல்லது செய்யல, ஒண்ணு பேரும் புடுங்கல. நிறைய பணம் சம்பாதிப்பு உங்களுக்கு என்ன புடுங்க போறாங்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. காசு கொஞ்சம் காசு இருக்கும்போது ஊருக்கு ஒண்ணும் செய்யல, இவன் சட்டமன்றத்துக்கு போய் என்ன புடுங்கிடுவாங்கிறத யோசிங்க. அப்படி யோசிக்கலாம் நீங்க முட்டாள். திமுகவுல நிறைய ஏழைகள் இருக்கிறாங்க. ஏழைகள்ன்ற போர்வையில பல பேர் இருக்கிறாங்க. அரசினுடைய சலுகைகளை பொதுமக்களுக்கு போய் சேராம ஆட்டையை போட்டு தன் மனைவி துணைவிகளுக்கு சேர்க்கிற கூட்டம் நிறைய இருக்குது. உங்களுடைய பார்வையில விட்டுறேன். 900 கோடியை பிணவரையில ஒழிச்சு வச்சவங்க நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களை விட பைத்தியக்கார பையன் உலகத்துல எவனும் இல்லை. ஜெகத் ரட்சகன் 900 கோடி இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைன் கொடுத்துருக்கு. எந்த ஒரு மீடியா அதை பத்தி பெருசா பேசல. அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியா யாருக்கு ஆதரவா செயல்படுது? யாருக்கு ஆதரவா செயல்படுது? கஷ்டப்பட்டு பிணவரையில ஒழிச்சு வச்ச பணமெல்லாம் வீணா போச்சே அப்படின்னு அவருக்கு மட்டும்தான் வருத்தம். கழகத்துல இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் திருடர்களுக்கு வருத்தம். அடிமட்ட தொண்டர்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா அந்த தகவல் அவன்கிட்ட போயே சேரல. தகவல் அவன்கிட்ட தெளிவா போயே சேரல. சேர விடாத அளவுக்கு இங்க இருக்கிற சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் பாத்துக்கிறான். இதுதான் இங்க இருக்கிற அரசியல். இந்த விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். திமுக ஏழையா இருக்குதோ இல்லையோ, நாம பணக்காரன் ஆகணுன்ற முடிவை நாம எடுப்போம். சரி, அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். மனதிலிருந்து பல அரசியல் தகவல்களை பேசுறதுக்காக காத்திருக்கிறேன். நன்றி.
Welcome to Quick Property App. This app will help you to find your dream house or dream land or rental places as per your requirement. You can use the app search feature for the nearby places, or you can search anywhere else in India. This app will provide you a complete detail of the land. Also, you can find the rental places as per your requirement. Also, your account and your data will be safe in this app. You can use the sell option to sell your land or property. You can fill the details and you can post multiple ads on this app with zero subscription. Also, you can find your loan eligibility on this app itself. Quick Property will help you to find your dream house or dream land or rental places.